பதினொன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் வார புதன் நற்செய்தி வாசகம். இன்றைய நாளில் புனித லூர்து அன்னையினுடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பதினான்கிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றும் இல்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவைதான் அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டுக்குள் வந்த பொழுது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும் மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்த. ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்து பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காம வெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயவையாக இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவன் இன்றைய நாளில் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும். லூர்து அன்னை வழியாக நம் அனைவரையும் பராமரிக்க, ஆசீர்வதிக்க எல்லா நலன்களையும் பெற்றுத்தர இறைவனிடத்தில் உங்களுக்காக செபிக்கிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐம்பதாம் ஆண்டு பிரான்ஸ் நகருக்கு லூர்து நகர் ஒரு சாதாரணமான நகர்தான். அங்கே வாழ்ந்த மக்கள் அனைவரும் ஏழை எளியவர்கள்தான். லூர்து அன்னை காட்சி கொடுத்த பெர்னதத் என்ற சிறுமி கூட ஒரு சாதாரண ஆடு மேய்க்கும் ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணிதான். அப்படிப்பட்ட ஒரு சாதாரணமான பதினான்கு வயது மதிப்புமிக்க சிறுமிக்குத்தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை பிரினேஸ் என்ற மலையில் உள்ள மசபேல் குகையில் பதினெட்டு முறை மரியன்னை காட்சி கொடுக்கிறார். முதல் மூன்று காட்சிகளில் அந்த சிறுமியிடம் மரியன்னை எதுவும் பேசவில்லை. வானத்திலிருந்து ஒளிமயமான பெண் ஒருத்தி வெள்ளை நிற உடையில் நீல நிற இடைக்கட்சி அந்த சிறுமிக்கு காட்சியளித்தார்.
இதே போன்றுதான் ஓரொரு காட்சியாக அவர்களுக்கு அளித்து ஒன்பதாம் முறையாக மரியன்னை காட்சி கொடுக்கின்ற பொழுது மசபில் குகைக்கு முன்பாக ஒரு இடத்தில் கைகளை குவித்து கேட்டுக்கொண்டார். பெர்னதெத் அங்கே தோண்டிய பொழுது தண்ணீர் மெதுவாக வருகிறது. அது தெளிவில்லாமல் இருந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் அத்தண்ணீர் வற்றா ஜீவ நதியாக பிறப்பெடுத்து ஏறக்குறைய நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஜீவ ஊற்று வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. பதிமூன்றாம் முறையாக மரியன்னை காட்சியளிக்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு ஆலயத்தை கட்டுமாறு கேட்டுக்கொண்டார். பதினோராம் முறையாக காட்சியளிக்கின்ற பொழுது அது மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் மரியன்னை தன்னை வெளிப்படுத்துகிறார். நாமே அமல உற்பம் என்று உலக மக்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அன்றைய நாளில்தான் நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் முன்னறிவிப்பு விழாவை கொண்டாடுகிறோம். அதன் அதன் பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆண்டாம் நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் மரியா அமல உற்ப என்ற விசுவாச பிரகடனத்தை அவர் அறிவிக்கின்றார். இப்போது மரியாளே தன்னை நாமே அமல உற்பம் சொல்லியதும் திருச்சபையின் விசுவாசத்தியத்தை மரியாளின் கூற்றுக்கு உறுதி செய்து விடுகிறது. ஆக இன்றைய நாளில் மரியன்னை நம் ஒவ்வொரு முறையும் நமக்கு காட்சியளிக்கின்ற பொழுது அவருடைய காட்சிகள் அனைத்தும் பிள்ளைகளாகி நம் மீது பேரன்பு அவர் வைத்திருக்கிறார் என்பதைத்தான் உணர்த்துகிறது. நாம் மனம் திரும்பி நடக்க வேண்டும், இறைவனுக்கு உகந்த வழியில் நடக்க வேண்டும், செபிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய காட்சியின் மூலமாக மரியன்னை நமக்கு அளிக்கின்றார். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திட என்ற பாட்டு வரிக்கு ஏற்று இன்று நாம் மரியனின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். அதனோடு சேர்ந்து நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய தூய்மை அவனுடைய இதயத்தில் இருந்து மட்டும்தான் பிறக்கிறது. வெளியிலிருந்து எதுவும் அவரை மாசுபடுத்தாது, உள்ளிருந்து வெளியே வருகின்றதுதான் மாசுபடுத்துகிறது என்று இறைமகன் இயேசு அழகாக குறிப்பிடுகின்றார். தீட்டு என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, அது மனிதனின் உள்ளத்திலிருந்து பிறப்பது. வெளியிலிருந்து மனிதனுக்குள் செல்பவை எவையும் தீட்டுப்படுத்த முடியாது, மனிதருக்குள்ளிருந்து வெளியே வருவதுதான் தீட்டுப்படுத்தும் என்று குறிப்பிடுகிறார். இதை நாம் எப்படி உணர்கிறோம், எப்படி கைகளை கழுவுகிறோம் என்பதை விட நம்முடைய இதயத்தில் என்ன எண்ணங்களை நாம் சுமந்து இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இன்று நாம் கொண்டாடுகின்ற மரியனுடைய திருவிழாவும் அதை தான் நமக்கு கொடுக்கிறது. இயேசு மனித இதயத்திலிருந்து வருகின்ற தீய எண்ணங்களை பட்டியலிடுகையில் அன்னை மரியாளுடைய இதயம் எக்காலத்திலும் எந்த கரையும் இல்லாது, எந்த குறையும் இல்லாமல் இறைவனுடைய அருளால் நிறைந்திருக்கு. அதே போன்றுதான் நாம் அருளால் நிறைந்திருக்கத்தான் மரியன்னையும் ஆசைப்படுகிறார். நம்மை மனமாற்றத்திற்கு ஒவ்வொரு முறையும் அழைக்கிறார். இன்றைய நாளில் நாம் நம்முடைய இதயம் பல நேரங்களில் தீய எண்ணங்கள், பொறாமை மற்றும் கசப்புணர்வுகளால் சேறு படிந்திருக்கலாம்.
ஆனால் மனமாற்றம் என்ற ஒரு முயற்சியினால் நம்முடைய உள்ளத்தை தோண்டுகின்ற பொழுது அன்னை மரியாளின் பரிந்துரையினால் அங்கே ஒரு தூய்மையான அருளூற்றை இறைவன் சுரக்க செய்வார். லூர்து அன்னை திருவிழாவானது உலக நோயாளிகளின் தினமாக கடைபிடிக்கிறது. மாற்கு நற்செய்தியில் இயேசு மனிதனுடைய அகத்தூய்மை பற்றி குறிப்பிடுகிறார். லூர்து தலம் என்பது உடல் நோய்களுக்கு மட்டுமல்லாமல் உள்ளத்தில் உள்ள நோய்களுக்கும் சுகம் தருகின்ற இடமாக இருக்கிறது. நம்முடைய இதயத்திலிருந்து புறப்படுகின்ற தீய குணங்களை நம்மை ஆன்மீக ரீதியில் நோயாளிகளாக்கிறது. ஆக அன்னை மரியாலயத்தில் நம்முடைய இதயத்தை இன்று ஒப்படைப்போம். அவள் நம்மை குணப்படுத்துவாராக. இன்றைய நாளில் நாம் வெளி வெளிவேஷமாக தூய்மையை தேடுவதை விட்டுவிட்டு நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம். அன்னை மரியாதையில் நாம் ஜெபத்திலும் தவத்திலும் நிலைத்து நிற்போம். நம்முடைய தீய எண்ணங்களை மறந்து லூர்து நகருடைய நீரூற்றை போன்று அன்பும் அமைதியும் சுகம் தரும் நற்பண்புகள் பண்புகள் நம்மிடத்தில் வெளிப்படுகின்ற ஒரு நீரூற்றாக நாம் மாற இன்றைய தினத்தில் நாம் ஜெபிப்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் அன்னை மரியாள் வழியாக ஆசிர்வதிக்கவும் பலப்படுத்தவும் தூய்மையாக வாழ நம்மை அழைப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளிற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். லூர்து அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த புனிதமான உன்னதமான நாளிற்காக உமக்கு நன்றி கூறி நீர் அளித்த இந்த ஒரு புதிய விடியலின் மூலமாக புதிய ஆசீர்வாதத்தோடு எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தியலும். இந்த அதிகாலையில் இறைவா, அன்னை மரியாளின் மாசற்ற இதயத்தின் வழியாக எங்களையே உமக்கு ஒப்படைக்கிறோம். இதை நற்செய்தியும் திருமகன் இயேசு போதித்தலை போன்று எங்கள் இதயத்தை தீய எண்ணங்களிலிருந்து காத்து அதை உமக்கு உகந்த இல்லமாக மாற்ற எங்களுக்கு எல்லா அருளையும் தாரும். லூர்து நகரின் புனித குகையில் பெர்னதெத் என்ற பிள்ளைக்கு மரியாள் காட்சியளித்தது. அன்பு தாயே, நாமே அமல உற்பம் என்று உம்முடைய தூய்மையை வெளிப்படுத்தியவரே, உம்மிடம் இன்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பரிந்துரையை நாடி செபிக்கிறோம். சேற்றிலிருந்து தெளிந்த நீரூற்றை வரவழைத்த அந்த அற்புத வல்லமை எங்களுடைய வாழ்விலும் செயல்பட வேண்டுகிறோம். எங்களுடைய உள்ளமானது படிந்துள்ள கசப்புணர்வு, பொறாமை, களவு, பலவிதமான தீய எண்ணங்கள், பாவ அழுக்குகள் இவைகள் அனைத்தையும் அகற்றி உம்முடைய அன்பின் தூய்மையான நீர் ஊற்றாக எங்களுக்கு சுரக்க அருளை தாரும். ஆண்டவரே, இன்றைய நாளில் நோயாளி உலக நோயாளி தினமாக கொண்டாடுகின்ற இந்த வேளையில் லூர்து அன்னையை என்று உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அனைத்து நோயாளிகளையும் உம்முடைய பாதத்தில் வைத்து செபிக்கிறோம். தீராத நோய்களால் வேதனைப்படுபவர்கள், அறுவை சிகிச்சைக்காக காத்திருப்பவர்கள் மற்றும் முதிர் வயதினால் பலவீனமுற்று இருப்பவர்கள் உமது தாய் அன்பினால் அவர்களை அரவணைத்து காத்தருளும். லூர்து மலையின் அருள் ஊற்றானது எப்படி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சுகம் அளிக்கிறதோ அதே போல உம்முடைய பரிந்துரையினால் இன்று ஒவ்வொரு நோயாளர்களுடைய காயங்களும் கண்ணீர்களும் குணம் அடையட்டும். மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் தனிமையில் வாழும் முதியோர்களுக்கு தேற்றுதலையும் அவர்களை பராமரிப்பவர்களுக்கு தேவையான பொறுமையையும் அன்பையும் தாரும். ஆண்டவர், இந்த நாள் முழுவதும் நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உமது மகிமை வெளிப்பட கிருபை புரிந்தருளும். தன்னை புனித பெர்னத்திலும் கேட்டதைப் போல நாங்களும் இன்று ஜெபத்திலும் தவத்திலும் நிலைத்திருந்து மற்றவர்களுக்கு சுகத்தரும் கருவியாக வாழ எங்களுக்கு உதவியாக வாரும். அன்னை மரியாளின் வல்லமையுள்ள பரிந்துரையினால் இன்று நாங்கள் சமர்ப்பிக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களையும் விசேஷமாக கேட்டருளும். இன்றைய நாள் எங்களுடைய திருப்பலியில் இந்த ஒரு காணொலி மூலமாக நாங்கள் செபிக்கப் போகின்ற பதிவிடப் போகின்ற ஒவ்வொரு மன்றாட்டுக்களையும் தூய அன்னை மரியை மொழியாக எங்களுக்கு எல்லா நலன்களையும் பெற்றுத்தாரும். அன்னை மரியாளுடைய பாசத்தை இன்று நாங்கள் உணர்ந்திட, அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாங்கள் பெற்றிட எங்களோடு பயணித்தருளும், எங்களை பலப்படுத்தியருளும். அன்னையை போன்று நாங்கள் தூய்மை மனத்தோடு நாங்கள் வாழ்ந்திட, அன்னையோடு சேர்ந்து உம்மிடம் செபித்திட, உமது பிள்ளைகளாக நாங்கள் மாறிட எல்லா கிருபையும் புரிந்து இந்த நாளை சிறப்பான நாளாக, வெற்றி நாளாக, மகிழ்ச்சி நாளாக நாங்களுக்கு எல்லா முயற்சியும் வெற்றி பெறுகின்ற ஒரு கிருபையை புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.